Commissioner office முன்னாடி தங்கள் மேல் கெரோசினை ஊற்றி தற்கொலை செய்ய போவதாக மிரட்டினார்கள் சத்யாவின் பெற்றோர். கமிஷனர் பைரவின் போனை அட்டன் பண்ணிவிட்டு திரும்பும் போது சத்யாவின் அப்பா மேல் தீக்குச்சி பட்டு தீப்பற்றி எரிந்தது. என்னங்க என்று அருகில் சென்ற சத்யாவின் அம்மா மேலும் தீப்பற்றியது. இருவரும் காப்பாத்துங்க காப்பாத்துங்க என்று கதறினர். நல்ல வேளை தயாராக இருந்த இரண்டு பேர் தீயணைப்பான் கருவி கொண்டு தீயை அணைத்தனர். சின்ன சின்ன காயங்களோடு தப்பித்துக் கொண்டனர் சத்யாவின் பெற்றோர். அவர்கள் அருகில் வந்த கமிஷனர் பலார் என்று சத்யா அப்பாவின் கன்னத்தில் ஒரு அறை அறைந்தார். யோ, யாரு பண்ண புண்ணியமோ உன் பொண்ணு உயிரோட கிடைச்சிருக்கா, அது தெரியாமலே சாக போறியே என்று கோபத்துடன் கத்தினார். சத்யாவின் பெற்றோர் இருவரும் சந்தோஷம் பொங்க அவரை நன்றியுடன் கையெடுத்து கும்பிட்டனர். அதற்கு கமிஷனரோ, நீ நன்றி சொல்றதா இருந்தா அந்த பைரவருக்கு நன்றி சொல்லு, அவர்தான் தன் உயிரை பணைய வைத்து சிங்கப்பூர் போய் உன் பொண்ணை காப்பாற்றி கூட்டிட்டு வருகிறார் என்று கூறினார். சென்னை ஏர்போர்ட்டில் சத்யாவோடு இறங்கிய பைரவை சுற்றி வளைத்தனர் மீடியாக்கள். சிங்கப்பூரில் நடந்ததை சொன்னான் பைரவ். தீனா இல்லாவிட்டால் தன்னால் சத்யாவை காப்பாற்றியிருக்க முடியாது என்றும் கூறினான். அன்று தொலைக்காட்சியிலும் நியூஸ் பேப்பரிலும் பைரவே தலைப்புச் செய்தியாக இருந்தான். தமிழ்நாடு மக்கள் அவனை மனதார வாழ்த்தினர். வீட்டில் அமர்ந்து தொலைக்காட்சியில் நியூஸ் பார்த்து கொண்டிருந்த பைரவின் அம்மா தேவிகா தன் மகனை நினைத்து பூரித்து போனாள். சமையலறையில் வேலை பார்த்து கொண்டிருந்தாள் அனாமிகா. அவள் அருகில் வந்த தேவிகா, அனாமிகா, பைரவ் சாப்பிட்டாச்சா என்று கேட்டாள். ஆச்சரியமாக பார்த்தாள் அனாமிகா. தன்னிடமும் தன் கணவரிடமும் முகம் கொடுத்து பேசாத தன் அத்தை அவராக வந்து பேசியது அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. உடனே அனாமிகா, இல்ல அத்தை, காப்பி மட்டும் குடிச்சிட்டு ரொம்ப டயர்டா இருக்குன்னு படுத்தவர் எந்திரிக்கவே இல்லை என்று கூறினாள். உடனே தேவிகா, சரி அவனை எழுப்ப வேண்டாம், நீ போய் சிக்கன் மட்டும் வாங்கிட்டு வந்துடு, நான் அவனுக்கு இரவு சாப்பிட சப்பாத்தியும் அவனுக்கு பிடிச்ச சிக்கன் கிரேவியும் பண்றேன் என்று கூறினார். அவரின் மனமாட்டத்தை கண்டு சந்தோஷத்துடன் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள் அனாமிகா. கட்டிலில் தூங்கிக் கொண்டிருக்கும் பைரவை பார்த்து கொண்டிருந்தாள் அனாமிகா. தனக்கு எவ்வளவு நல்ல உள்ளம் படைத்த கணவன் கிடைத்துள்ளான் என்பதை நினைத்து பெருமை கொண்டாள். மனதார கடவுளுக்கு நன்றி சொன்னாள். இரவெல்லாம் தூங்காததும் மசக்கையும் சேர்ந்து அவளுக்கு மிகுந்த அசதியை கொடுத்தன. கட்டிலில் மெதுவாக அமர்ந்து தன் கணவன் அருகில் படுத்தவள் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவளின் வாசத்தை உணர்ந்த பைரவ் தூக்கத்திலேயே அவள் இடுப்பின் மேல் கையை போட்டான். உடனே அலறினாள் அனாமிகா. எங்க வயித்துல பாப்பா இருக்கு கத்திக்கொண்டே அவன் கையை தள்ளிவிட்டாள். அவள் கத்துவதை கேட்ட பைரவ், வயித்துல எதுக்குடி பாப்பா வச்சிருக்க என்று உளறியவன் முளையில் மின்னல் வெட்டியது. சட்டென்று எழுந்து அமர்ந்தவன், அனாமிகா இப்ப என்ன சொன்ன என்று கேட்டான். அனாமிகாவும் புன்னகைத்து கொண்டே, உங்க பாப்பா என் வயித்துல இருக்கு, இனிமே என்கிட்ட கவனமா இருங்கன்னு சொன்னேன் என்றாள். சந்தோஷத்தில் உடல் எல்லாம் இரத்த ஓட்டம் வேகமாக பாய அவளை வாரி இழுத்து அணைத்து கொண்டான் பைரவ். அவன் தோள்களில் இதமாக சாய்ந்து கொண்டாள் அனாமிகா. அவள் முகத்தை தன் கைகளால் நிமிர்த்தியவன், ஏய் பொண்டாட்டி சாரிடி, சத்யாவின் நினைப்பிலேயே உன்னை மறந்துட்டேன், உன்னை கவனிக்க மறந்துட்டேன் என்று அவள் கண்களை பார்த்து கொஞ்சலுடன் கூறினான் பைரவ். உடனே அனாமிகா, எதுக்கு சாரி கேக்குறீங்க? என்னோட பைரவ் இப்படி சுயநலம் இல்லாமல் இருப்பதான் எனக்கு பிடிச்சிருக்கு. உங்க உயிரை பணைய வைத்து ஒரு குடும்பத்தையே காப்பாத்திருக்கீங்க. Really you are a great.
I love you புருஷா என்று கண்களில் காதல் வழிய அவனை பார்த்து கொண்டே கூறினாள் அனாமிகா. ஆசை பொங்க அனாமிகாவை இன்னும் இறுக்கினான் பைரவ். குருசாமி மெட்ரிகுலேஷன் கரஸ்பாண்டன்ட் மாதவன் உயிர் பிழைத்தார். சத்யா பத்தாவது பொதுத்தேர்வை நல்லபடியாக எழுதினாள். அனாமிகா தன் கர்ப்பமாக இருக்கிற விஷயத்தை தன் மாமியார் தேவிகாவிடமும் தன் அம்மா அப்பாவிடமும் கூறினாள். ஆதிகேசவனும் லட்சுமியும் மதுரையில் இருந்து வந்து அனாமிகாவை பார்த்துவிட்டு சென்றனர். பைரவிற்கு நீலகிரி மாவட்டத்திற்கு டிஎஸ்பியாக ப்ரமோஷன் கிடைத்தது. தன் மனைவியுடன் நீலகிரி மாவட்டத்திற்கு புறப்பட்டான் பைரவ். தேவிகா பைரவின் தங்கை புவனாவின் படிப்பு பாதிக்க வேண்டாம் என்று கூட வர மறுத்துவிட்டார். குன்னூர் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டருடன் பேசிக் கொண்டிருந்தான் பைரவ். இன்ஸ்பெக்டருக்கு ஒரு போன் கால் வந்தது. தகவல் வந்த இடத்திற்கு விரைந்தார்கள். அது நீலகிரி மரங்கள் அடங்கிய பகுதி. அது ஒரு எஸ்டேட் போல் இருந்தது. அங்கு நுழைந்தார்கள். அங்கு கட்டடம் கட்டுவதற்கான பணி நடப்பதற்கான அறிகுறி தெரிந்தது. இவர்களை பார்த்ததும் நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் வந்தார். அவர் இவர்களை பார்த்து, என் பெயர் ராஜரத்தினம், இது என்னுடைய எஸ்டேட். இங்கு ரெஸ்டாரண்ட் கட்டுவதற்காக பள்ளம் தோண்டும் போது ஒரு மனித எலும்புக்கூடு கிடைத்துள்ளது. அதை என்ன செய்வது என்று எங்களுக்கு தெரியவில்லை. அதுதான் உங்களுக்கு கால் பண்ணினோம் என்று கூறினான். அவர்களை ராஜரத்தினம் எலும்புக்கூடு கிடைத்த இடத்திற்கு அழைத்து சென்றான். அங்கு சென்ற பைரவும் குன்னூர் இன்ஸ்பெக்டர் மணிவண்ணனும் எலும்புக்கூடை ஆராய்ந்தார்கள். அதன் கைவிரல் எலும்பில் ஒரு மோதிரம் அணிந்திருந்தது. அந்த மோதிரத்தை எடுத்துக்கொண்டார்கள். அதன் அருகில் வேற ஏதாவது தடயம் இருக்கிறதா என்று பார்த்தார்கள். எதுவும் இல்லை. தடவியல் நிபுணர்களை வரவழைத்து எலும்புக்கூடை அவர்களுடன் அனுப்பி வைத்தான் பைரவ். குன்னூரில் உள்ள ஒரு மிகப்பெரிய பங்களாவிற்குள் நுழைந்தான் பைரவ். செல்வ செழிப்புடன் இருந்த அந்த பங்களாவில் இருந்த செக்யூரிட்டி பைரவை நிற்க வைத்துவிட்டு தன்னுடைய முதலாளிக்கு போன் பண்ணினான். உத்தரவு கிடைத்ததும் உள்ளே நுழைந்தான் பைரவ். ஹாலில் டிவியில் குழந்தைகள் அனிமேஷன் மூவி ஓடிக்கொண்டிருந்தது. அங்கு ஒரு பெண் தனது மூன்று வயது குழந்தைக்கு அனிமேஷன் மூவி காட்டியவாறு சாப்பாடு ஊட்டி கொண்டிருந்தாள். அந்த குழந்தையும் அம்மாவும் கொழுகொழுவென்று பணக்கார கலையில் இருந்தனர். அவள் அருகில் அவளையும் அவள் குழந்தையையும் ஏக்கமாக பார்த்தவாறு ஒரு குட்டி பையன் அமர்ந்திருந்தான். பார்க்கவே பரிதாபமாய் மெலிந்து போய் பழைய ஆடைகளை போட்டிருந்தான் அந்த பையன். வேலைக்காரி குழந்தையாக இருக்கலாம் என்று நினைத்து கொண்டான் பைரவ். பைரவை பார்த்ததும் ஒரு வேலைக்காரன் வந்து, ஐயா இங்க அமர சொன்னாங்க, அஞ்சு நிமிஷத்துல வர்றாங்க என்று கூறி ஒரு சோபாவை காட்டினான். அதில் அமர்ந்தான் பைரவ். ஐந்து நிமிடம் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆனது. ஹாலில் இருந்த ஒவ்வொரு அலங்கார பொருளையும் பார்த்தான். எல்லாம் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருந்தது. அந்த வீட்டில் பணத்தோட செழிப்பு ஒவ்வொரு பொருளிலும் தெரிந்தது. வெளியில் ஜீப் சத்தம் கேட்டது. அதிலிருந்து இறங்கி உள்ளே நுழைந்தான் இந்திரதேவ். அவனுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வயது இருக்கும். பைரவை பார்த்ததும் அருகில் வந்து, சாரி, எஸ்டேட்ல இருந்த செக்யூரிட்டி சொன்னதும் உடனே கிளம்பி வரேன் என்று கூறினான். உடனே பைரவ் அவனை பார்த்து, பரவாயில்ல, எனக்கு ஒரு தகவல் வேணும். கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு முன் உங்க வீட்டுல இருந்து யாராவது ஒரு பெண் காணாமல் போயிருக்கிறார்களா என்று கேட்டான். அதை கேட்ட இந்திரதேவும் ஹாலில் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டி கொண்டிருந்த பெண்ணும் அதிர்ந்து போய் அவனை பார்த்தார்கள். அந்த பெண் உடனே பைரவை பார்த்து, வேற யாரு, இவனோட அம்மா ஓடுகாலி தான் காணாமல் போயிட்டா என்று அருகில் இருந்த பையனை காட்டி கூறினாள். அதை கேட்ட பைரவ், எனக்கு ஒன்னும் புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்றீங்களா இந்திரதேவ் என்று இந்திரதேவை நோக்கி கேட்டான் பைரவ். உடனே இந்திரதேவ் பேசத் தொடங்கினான். என் முதல் மனைவி பரிமளா, காதலித்துதான் பெற்றோரை எதிர்த்து திருமணம் செய்தேன். ஆனால் ஒரு நாள் என்னோடு வாழ பிடிக்கவில்லை என்று கடிதம் எழுதி வைத்துவிட்டு சென்று விட்டாள். ஆறு மாத குழந்தையை பற்றி கூட அவள் யோசிக்கவில்லை என்று கூறினான் இந்திரதேவ்.
உங்கள் மனைவி காணாமல் போன பிறகு ஏன் போலீஸ்ல நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கல என்று கேட்டான் பைரவ். அதற்கு இந்திரதேவ், என்னுடன் வாழ பிடிக்கவில்லை, அவளுடைய முன்னாள் காதலனுடன் செல்கிறேன், தேட வேண்டாம் என்று தெளிவாக எழுதி கையெழுத்து போட்டு லெட்டர் வைத்திருந்தாள். அதனால எனக்கு அவளை பத்தி யோசிக்க பிடிக்கவில்லை. அவளை பற்றி போலீசில் கம்ப்ளைண்ட் கொடுத்தால் எனக்கு தான் அவமானம் என்று தோன்றியது. அதனால் தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கவில்லை என்று கூறினான். பைரவ் தான் கொண்டு வந்த மோதிரத்தை எடுத்து அவன் கையில் கொடுத்தான். இந்த மோதிரம் உங்க மனைவிடதான் என்று பார்த்து சொல்லுங்க என்று கூறினான். அதை பார்த்த இந்திரதேவ் அதிர்ச்சியுடன், ஆமா, இது என் மனைவி பரிமளாவுக்கு ஆசையா வாங்கி கொடுத்த மோதிரம், இது எப்படி உங்ககிட்ட என்று கேட்டான். இவற்றை எல்லாம் அந்த ஹாலில் அமர்ந்து கேட்டுக்கொண்ட சிறுவன் ஓடி வந்து பைரவ் அருகில் நின்றான். பைரவை பார்த்து அந்த சிறுவன், அங்கிள், எங்க அம்மாவை நீங்க பார்த்தீங்களா? ஏன் என் அம்மா என்னை விட்டு சென்றார்கள்? என்னை அவங்களுக்கு பிடிக்காதா? எனக்கு யார் சோறு ஊட்டுவா? எனக்கு யார் கதை சொல்லி தூங்க வைப்பா? எல்லாரும் ஓடுகாலி பிள்ளை ஓடுகாலி பிள்ளைன்னு அடிச்சு விரட்டுறாங்க. என்னை அம்மா கிட்ட கூட்டிட்டு போங்க அங்கிள் என்று கூறி பைரவின் காலை கட்டிப்பிடித்து அழுதான் அந்த சிறுவன். இந்திரதேவை முறைத்தபடி அந்த பையனை தூக்கியவன், அம்மாவுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், ஆனா சாமிக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருச்சா, அதான் கூட்டிக்கிட்டு போயிட்டாரு. சாமி கிட்ட இருந்தாலும் அம்மா உன்னைதான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க என்று கூறி அந்த சிறுவனை அணைத்து கொண்டான் பைரவ். அவன் கண்கள் அவனையும் அறியாமல் கலங்கத் தொடங்கியது. அவன் சொன்ன அந்த வார்த்தைகளை கேட்டு இந்திரதேவ் மட்டுமல்ல, அங்கிருந்த பெண்ணும் அதிர்ந்து போய் அவனை பார்த்தார்கள். அந்த சிறுவனோ, அப்ப சாமி கிட்ட சொல்லி என்னை கூட்டிட்டு போக சொல்லுங்க அங்கிள், எனக்கு அம்மா வேணும், எனக்கு அம்மா வேணும் என்று தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தான் அந்த சிறுவன். இந்திரதேவ் மனைவி பரிமளாவுக்கு நடந்தது என்ன? காதலனை நம்பி மோசம் போனாளா, இல்லை வேறு யாரோ செய்த சதியா? தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோடு விரைவில்.